Vennila Narayanavanam channel லைவுக்கு வந்துருக்கோம். வாங்க லைவ் பார்க்கலாம். காலை வணக்கம். வாங்க, இன்றைக்கி தமிழ்நாட்டில் எலெக்ஷனு, எம்பி எலெக்ஷனு, அனைவரும் போய் ஓட்டு போடுங்க. ஓட்டுரிமை நம்மளுடைய உரிமை. ஓட்டு போடாது இருக்காதீங்க, கண்டிப்பாக ஓட்டு போடுங்க.
ஏய், வா வா வீட்டுக்கு
வாங்க.
வா. பாய் சொல்லு. லாங் வரேன், பாய் சொல்லு எல்லாருக்கும்.
தீபா பாய் தான் சொல்லு. வாங்க. இந்த அமுல் பேபி நம்பருக்கும் சேர்த்து வைமா. தமிழகத்திலும் புதுவையிலும் இன்று ஓட்டுப்பதிவு, நாடாளுமன்ற தேர்தல். நியாஸ் ஹாய் அப்பா, என்ன பண்ணுறீங்க? லைவ் போட்டிருக்கேன். என்ன ஓட்டு போட போகலையா? ஓட்டு போட்டியா? ரெண்டாவது லைக்குப்பா. ஓகே. டயானா ராஜசேகர் ஹாய் அப்பா, என்னம்மா பண்ணுறீங்க? Good morning, good morning, good morning. Kavitha Murthy hi, first லைக்குப்பா. கவிதா மூர்த்தி லைக் பண்ணுங்களாமே. சாப்பிட்டாச்சாப்பா? சொல்லுங்கள். என்னப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க? சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
Future channel.
Channel Narayana future channel.
நிறைய பேர் உன் பேர் நாராயணான்னு நினச்சின்னு இருக்காங்க.
அப்படி இல்லை, என் பெயர் மோகன். எங்கள் ஊர் பேர் தான் நாராயணவனம்.
சாப்பிட்டு பரவாயில்ல. வாங்க, 19 பேர் இருக்கீங்க. என்ன நியாஸ், எலெக்ஷனுக்கு ஓட்டு போட போயிட்டியா போகலையா? கவிதா மூர்த்தி, எந்த ஊர் நீங்கள்? கமாண்ட் வைங்க. வெண்ணிலா நாராயணன் ஊர் பேரா? ஆமாம், வெண்ணிலான்றது எங்கள் பொண்ணு பேர், நாராயணவனம்ன்றது ஊர் பேர்.
Vennila.
தீபா மோகன் ஹாய் ஹாய். Vennila Narayanan கிடையாது sir, Vennila Narayanavanam. Hi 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 Ki best you are
Ramesh Ramesh hi hi.
having you
You are having fun in you going to.
going to.
Okay.
Ramesh Ramesh picture channel, எந்த ஊர் நீங்கள்? லைக் பண்ணுங்க. ரமேஷ் ரமேஷ்.
Ramya Ramya hi.
Ramya Ramya ஹாய்டா. ம்
ஹாய் அண்ணா சொல்லு. அண்ணா சொல்லு.
ரம்யா அண்ணாவா? பொண்ணு இல்ல. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? எந்த ஊர் ரம்யா நீங்கள்?
ஹாய் பாட்டி. தானா பாட்டு.
ரமேஷ், எந்த ஊர் நீங்கள்? ரமேஷ் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்க ரம்யா. சாரி.
மேல்
மேல்மருவத்தூர்
மருதார் அப்படின்னு போட்டிருக்காங்க.
தான், மேல்மருவத்தூர் தான் அது. Okay Ramesh.
Ramya.
Ramya okay okay. Melmaruvathur.
லைக் பண்ணுங்க ரம்யா. இன்னைக்கு எலெக்ஷன் ஆச்சே, ஓட்டு போட்டிங்களா?
எனக்கு படிக்க தெரியலையே.
அங்கிளுக்கு படிக்க தெரியலை. ஆமாம்மா, கொஞ்சம் அரைகுறை.
நீங்க எந்த ஊரு? அவங்களுக்கு சரியா மெசேஜே வைக்க தெரியல. நீங்க எந்த ஊரு? லிங்கே எந்த ஊர் அப்படின்னு வச்சிருக்காங்க.
நாங்கள் நாராயணவனம், புத்தூர், நகரி புத்தூர் பக்கத்தில் நாராயணவனம். கீதா தேவி.
அது என்ன லாங்குவேஜ்னே தெரியல.
ஆகன்
கஹன்சி ஹோ பாய் பாயே பத்தாயே, எனக்கு புரியல.
பத்தாய். நியாசா அம்மா என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சாம்மா?
சாப்பிட்டேன் யாஸ்,
கேட்டுச்சா?
சாப்பிட்டேன். இட்லி சட்னி.
சட்னி இல்லை, பம்பாய் சாம்பார். Favourite favourite.
கிண்டல் பண்றாரு ரொம்ப சாம்பார்.
ஏன் என்னவா?
ஹாய் சொல்லு.
Hi. YouTube name Vennila Narayanavanam. YouTube name. நீங்கள் திருப்பதி.
நீங்க திருப்பதி.
திருப்பதிக்கு முன்னாடி எங்கள் ஊர்லேருந்து திருப்பதிக்கு 30 கிலோமீட்டர், ஜஸ்ட் 30 கிலோமீட்டர்.
இது லைக் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க மற்றவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள். ரம்யா ரம்யா நம்ம கன்னியம்மா இருக்குது அந்த ஊரில்.
Okay bye. NR Bhuvaneswari hi அண்ணா, எப்படிமா இருக்கிற? என்ஆர் புவனேஸ்வரி, திருப்பதியில் எப்படி இருக்குது வெயில்? அங்கே எலெக்ஷன் பிரச்சாரம்லாம் எப்படி இருக்குது?
ஹிந்தி அப்பா ஹாய் அப்போன்னு வச்சிருக்காங்க. ஹிந்தி தெரியாது.
இந்தியா ஹிந்தி தெரியாது,
ஹிந்தி தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? ஓகே. மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? வேலைக்கு போயிட்டுருக்காரா? நகின் சஃபா ரிதடி
நகினா ஷபா birthday.
Nagina Saba birthday, happy birthday Nagina Saba. Vennila Narayanavanam சார்பாக வாழ்த்துக்கள். வணக்கம் அண்ணா. ராமசெல்வ சக்தி தேவி,
ராம சிவசக்தி தேவி.
ராமசிவ சக்தி தேவி. ஓகே ஓகே, வாங்க. ஓட்டு போட்டிங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோமா? இட்லி.
அவங்க மலேசியால இருக்கிறாங்க.
நம்ம யார்? ராமசெல்வ. ஓகே ஓகே, நான் இந்தியாவில் இருக்காங்கன்னு கேட்டேம்மா. தமிழ்நாட்டில் தான் இப்போ எலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டிலையும் புதுவையிலையும் தான் முதல் கட்ட எலெக்ஷன். என்ன சமையல் அண்ணா?
சமையல்
இட்லி. நம்ம ஃபேவரட் பம்பாய் சாம்பார். நகினா ஹாய்.
பேர் சொல்லுங்க.
சோழன் புரியல, புரியல சார். நகினா ஹாய் சோழன் மீன். வாங்க, லைக் பண்ணுங்க. புவனேஸ்வரி லைக் பண்ணியா?
எங்கள் வீட்டில்
இறால் கறி.
ரியால் கறி, இறால் கறி.
இறால்.
ஓகே ஓகே, இறால் கறியா? அருமை.
பண்ணிட்டேன்.
பண்ணிட்டீங்களா? ஓகே. விக்கி எங்கன்னா? விக்கி ஸ்கூல் போயிருக்காரு. காலையில் 7:30க்கு ஸ்கூலு. அவர் அவங்க டேடி வந்து கூட்டிகிட்டு போயிட்டார் ஸ்கூலுக்காக. சாயங்காலம் வருவார். ரெண்டு பேர் தான் இருக்காங்க. என்னடா நடந்தது இந்த லைவுக்கு? அந்த காலம் அது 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 அது. மலேசியா ஸ்கூல் ஹாலிடேனா? ஹாலிடே விட்டாங்களா? இன்னும் இங்கே விடலை. ஓ அந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் வான்மழையும் கடல் காற்றும் அலையும் தோரணம் மனிதன் மாய வித்தையும். ஓகே அண்ணா, பாய் going.
I am going to
ஒருவேளை அவங்க டெலிட் பண்ணி தான் மெசேஜ் வைக்கிறாங்களோ அடுத்த மெசேஜுக்கு.
சிங்கரங்கு கேளுங்க. இல்ல, மார்னிங்கே தூக்கமா?
யார் கேட்டிருக்காங்க? ராஜசேகரா, தீபா மோகனா?
ம்.
ஆ தூங்கணும் பாப்பா, தூக்கம்தான் முக்கியம். தூங்காத என்ன பண்ண போகிறேன்?
Malaysia time 12:23.
12:23 மத்தியானம் ஆகி போச்சப்பாங்க. India time
9:53.
9:53, அதாவது 10 o'clock ஆக போகுது.
India time.
India time 9:57. Okay bye. Live யாரும் வரல. 20 நிமிஷம் லைவ் முடிச்சுக்கலாம். மதியம் லைவ் பார்க்கலாம். முடிஞ்சால் இல்லை நான் இரவு லைவில் பார்க்கலாம். ஓகே, என்ன நியாசா லைவில் இருக்கிறியா இல்லை ஓட்டு போகிற லைனில் இருக்கிறியா? Okay bye.
Bye.